அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாருங்க, காலையில் நாங்கள் தஹஜ்ஜத்து குழம்பி என் குடும்பத்தோட தஹஜ்ஜத்து தொழுது ஓட்டு, பிறகு சுபகுடைய சுன்னத்து ரெண்டா காரியம் தொழுது ஓட்டு, சுபகையும் தொழுது ஓட்டு பார்க்குறோம். எங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கு தான் வெளியிருக்கார். சுவ சுவ சுவரில் இப்படி இருக்கார் ஒரு ஒரு பூச்சி. அதாவது நான் நினைக்கிறேன் அப்படி இறகுறன்னு தான் நாங்கள் சொல்கிறது. முன்னுக்கு பெரிய என்ன சந்தி கம்மி மாதிரி ஒரு இருக்கு. எல்லாத்தையும் எங்களை பார்த்துக்கிட்டு ஆராய்ச்சி வச்சுக்க அவர் யாராக இருக்கலாம், ஒரு வேளை மலக்களாகவும் இருக்கலாம். அதனால தான் நாங்கள் அவங்களை பிடிச்சி போட்டு காட்டுவோண்டோடு இருக்கிறோம். பாருங்கள் எப்படி படைப்போண்டோடு. ஒவ்வொரு நாளும் காலையில் அன்றைக்கு ஒரு நாள் பார்த்த தவக்க இன்றைக்கி இப்படி எல்லாம் வந்திருக்காரு. எல்லாம் சாட்சியில் வாழாங்க. அந்த பாருங்க எப்படிக்கிறோடு. ஆ ஆ பாருங்க எப்படி ஆ என்ன துடிக்க ரம்மனுக்கு. ஆ உங்களுக்கு விளங்குதாமாயன்? ஆ முடிக்க கதைக்கு விளங்குறா. உனக்கு மெசேஜ் அடைய பெரிய ஒயர் மாதிரி பூட்டி வச்சுக்கிட்டு அறிகிறீங்களா? மாஷா அல்லாஹ். நாயத்து மேலே செலவாச்சல்னா சொல்லுவீங்களா? அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அந்நபியில் உம்மில் ஹபீப் அல் மஹபூப் அல் ஆலில் கத்ர் அலீமில் ஜா وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب المحبوب الآل القدر عظيم جا وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب المحبوب الآل القدر عظيم الجاه وعلى آله وصحبه وسلم. இதுதான் அபூபக்கர் அலி அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்ன செலவாத்து. இது எப்படி வந்த செய்தியான்னு சொன்னால், ஒருவர் மதீனாவில் உறங்குகின்ற போது நபி அவர்களை கனவில் காண்கின்றார்கள். அவர்கள் கேட்கின்றார்கள், நாயகமே நான் உங்கள் மீது செலவாத்து ஒன்று சொல்ல வேணும், எப்படி சொல்ல? அவர் சொல்லுகிறார், சிரியாவிலே ஒரு இமாம் இருக்கிறார், அவர் ஒவ்வொரு நாளும் எனக்கு ஆயிரம் தரம் செலவாத்து சொல்லுவார், அவர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லி. அவர்கிட்ட போய் சொல்லுங்கள், ஒவ்வொரு நாளும் ஆயிரம் தரம் சொல்லுவீங்க, இன்றைக்கு ஒரு ஒரு ஒன்றை விட்டுட்டீங்கன்னு சொல்லுங்கள், அவருக்கு நான் இந்த சலாத்தையும் சொல்லுவேங்கன்னு சொல்லி. அப்புறம் அவர் போய் அவரை கண்டு சலாத்து விஷயங்களை சொல்கிறார். சொன்னோன்னு அவர் சொல்கிறார், நான் எனது ஒய்ஃபு பக்கத்தில் இருக்க அவருக்கு தெரியாமல் தான் நான் சொல்கிறது, அவர் நாயத்துக்கு வழங்கிட்டாங்கன்னு சொல்லி பிறகு சந்தோஷப்பட்டு இந்த செலவாத்தை சொல்லி கொடுக்குறார். அந்த செலவாத்தான் இது. அப்போ சரி, நீங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிறீங்க பாருங்க, எல்லாத்தையும் ஆட்டுறீங்க, என்ன எல்லாம் உங்களுக்கு விளங்குது இன்ஷா அல்லாஹ். எங்கள் செலவாத்தையும் சொல்லுவேங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.